Hello friends, இந்த வீடியோவில் ரமலான் நோன்பை பற்றி சிறப்புகளை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா புகழும் இறைவனுக்கே. இதோ இன்னும் ஒரு நோன்பினை நாம் அடைந்திருக்கின்றோம். தினமும் தொழுகைக்கு எழுபவர்களுக்கு நோன்பில் அதிகாலையில் எழுந்திருப்பது சிரமமாக இருக்காது. பயிற்சி இல்லாதவர்களுக்கு ஒரு சில நாட்களுக்காவது சிரமமாக தெரியும். வணக்க வழிபாடுகளில் அசட்டையாக இருப்பவர்கள் கூட இந்த ஒரு மாதத்தில் பயபக்தியுடன் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தின் கோட்பாடுகள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பதற்கு ஏற்ற வகையில் மிக எளிதாக இருப்பதற்கு என்பதை நம்மில் பலரும் உணர்வதில்லை. வணக்க வழிபாடுகளுடன் பொய், புறம், கோள் போன்ற வீணான பேச்சுக்களை தவிர்ப்பது, தான தர்மங்கள் செய்வது போன்ற நல்ல செயல்களை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பது நம்பிக்கையாளர்களின் சில அடையாளங்களாகும். அரபு மொழியில் நோன்பு என்பது தடுக்கப்பட்டவைகளில் இருந்து விலகி இருத்தலை குறிக்கிறது. அதாவது நோன்பு நோற்பவர்கள் அதிகாலையில் இருந்து சூரியன் அஸ்தமிக்கும் வரை நோன்பு குறித்த நடைமுறைகளையும் பேணுதல்களையும் தவறாது கடைபிடிக்க வேண்டும். நோன்பு பருவமடைந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தாலும் முதுமையின் காரணமாக இயலாமை, கடுமையான நோய், கருத்தரித்தல், மாதவிடாய் இன்னும் இறைவன் குறிப்பிட்டுள்ள இது போன்ற தகுந்த காரணங்கள் இருந்தால் மட்டுமே விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. தகுந்த காரணங்களின்றி நோன்பை விடுபவர்களுக்கு திருமறையில் பரிகாரமும் இறைவன் கூறியுள்ளான். நோன்பு என்பது தீய எண்ணங்களிலிருந்தும் தீய செயல்களிலிருந்தும் நம்மை தடுத்துக் கொள்கிறது. நோன்பு காலத்தில் செய்யப்படும் ஒவ்வொரு நன்மையான செயலுக்கும் 10 முதல் 700 மடங்கு வரை கூலி கொடுக்கப்படுகிறது. நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று இறைவன் கூறுகிறான். நோன்பாளிகளின் அந்தஸ்து மறுமையில் உயர்த்தப்படும். நோன்பாளிகளுக்கான அர் ரய்யான் வாசல் வழியாக அவர்கள் கவனம் நுழைவர். ஆனாலும் எவர்கள் தாங்கள் நோன்பு நோற்றும் விலக்கப்பட்ட தீய பேச்சுகளையும் தவறான செயல்களையும் விடவில்லையோ அவர்கள் உண்பதையும் குடிப்பதையும் விட்டு விடுதலில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. அவர்கள் எந்த நன்மையையும் அடைந்து கொள்ளவும் மாட்டார்கள் என்று திருமறை கூறுகிறது. நோன்பின் ஒரு மாதம் என்பது மனிதர்களை வாழ்நாள் முழுவதும் இறைவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியச் செய்வதற்கும் இறையச்சத்தோடு வாழச் செய்வதற்குமான சிறந்த பயிற்சி பட்டறையாகும். இதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அளப்பரிய நன்மைகளை நாம் அடைந்து கொள்ளலாம். இது நோன்பு காலம். இந்த ஒரு மாதம் நாம் இறையச்சத்துடன் நடந்து கொள்வேன் என்று ஒரு மனிதன் நினைத்தால் அவர் அந்த ஒரு மாத காலத்திற்கான நன்மைகளை மட்டுமே அடையலாம். மற்ற 11 மாதத்தில் நம்முடைய செயல்களுக்கு நாம் இறைவன் முன் குற்றவாளிகளாகத்தான் பார்க்கப்படுவோம். அல்லாஹ்வே மிக அறிந்தவன், மிக்க ஞானமுடையவன். ரமலான் மாதம் இறைவனின் பேரருளையும் பாவ மன்னிப்பையும் நற்கூலிகளையும் சுமந்து வருகிறது என்பதை உணர்ந்து கொண்டால் நோன்பு நோற்றுக்கொண்டு தேர்வுக்கு தங்களால் படிக்க முடியாது என்ற மாணவர்களும், வெளியில் சென்று வேலை செய்ய முடியாது என்ற சில ஆண்களும், கடினமான வேலைகளை செய்ய முடியாது என்ற சில பெண்களும் நினைத்து நோன்பை விடும் நிலை வராது. இந்த ரமலானின் நம்முடைய பேணுதலும் இறை அச்சமும் அதிகரித்தல் எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் இவை இரண்டையும் நம் இறுதி மூச்சு வரை உயிர்ப்புடன் வைத்திருப்பதாகும். அனைவரும் ரமலானை வரவேற்போம். நன்றி, வணக்கம்.